வண்ணங்களா.
தன்னானே தன்னானே Rubelux Paints.
Standalone pictures Hemanth Narayanan இயக்கத்தில் திகிலூட்டும் மர்மர் வரும் மார்ச் ஏழு முதல் திரையரங்குகளில்.
தெரியும். அந்த நபருடைய திருமணத்திற்கு annamalai பிரசன்ஸு, edappadi ஆப்சன்ஸ். இப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, edappadi வந்தாலும் வராவிட்டாலும் அந்த நிகழ்வு வயசில் சின்ன பையன், அனுபவத்தில் சின்ன பையன், அவ்வளோ சீனியர் மோஸ்ட் நபரை தட்டி கொடுக்குறேன்னா உனக்கு மத்திய அரசில் ஏற்கனவே பதினெட்டு பதவி சதவீதம் ஓட்டு வாங்கின அந்த அந்த பிஜேபியோட அந்த அலையன்ஸ் அப்படியே இருக்குது. கூட வந்து இருபத்தஞ்சி ஓட்டு ஓட் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இந்த admk சேரும் பொழுது திமுகவை மிக எளிமையாக கபலீகரம் செய்வதற்கு அது பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். அதை கூட vijay இந்த பக்கம் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் vijay ஏற்படுத்தினாலும் இந்த பக்கம் admk அலையன்ஸ் ஏற்படுத்தினாலும் அடி யாருன்னா திமுக தான். இந்த முறை எலெக்ஷன் டயத்தில் இன்ஃப்ளூயன்சர் சம்பாதிப்பான். இது வரைக்கும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பொதுவான நிகழ்ச்சி பேசியிருந்தவன் திடீர்னு அரசியலை பற்றி பேசுகிறான், அரசியலை பற்றின ஆட் போடுறான். எழுதி வச்சுங்க, irfanலாம் உள்ளே வந்துருவான். அதில் திமுக என்ன மாதிரியான ஆட் கொடுக்குறான், ஏன் படத்தை நடிக்காமல் இப்போ சீரழிகிற, எதனால் எவ்வளோ பெரிய மோசமான நிலவை சந்திக்கிற, வடிவேல் நீ போயிட்டு வந்து நீ dmk க்கு வேலை செஞ்சேனாக்கா பேசினாக்கா அடி எந்த அளவுக்கு விழுகும். திரும்பி பணம் தேவையில்லை, பதவி தேவையில்லை, அடையாளம் தேவையில்லை, எங்கள் முகத்தை நாங்கள் காட்ட விரும்பவில்லை, அண்ணனை நேசிக்கிறோம், அண்ணனுக்காக செய்கிறோம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஹாய், ஹலோ, வணக்கம். Behind Talkies Voice நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட நேர்காணல் இணைஞ்சிருக்கிறது காங்கிரஸை சேர்ந்த Rawther Ibrahimm. வணக்கம்.
வணக்கம் ரஃபீக்.
திமுக பாஜக கூட்டணி கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் உறுதி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி அதை உறுதிப்படுத்துகிற விதமாக தான் எஸ்பி வேலுமணி அவர்களுடைய வீட்டு திருமணத்தில் annamalai போய் கலந்துக்கிட்டாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
நம்ம ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி நம்ம பேசிட்டோம். admk பிஜேபியோடைய அலையன்ஸ் வந்து கிட்டத்தட்ட ஊர்ஜிதப்படுத்தப்பட்டதுன்னு நம்ம சொன்னோம். இது வந்து தகவல் நல்லா உறுதிப்படுத்தின பிறகு தான் நான் வெளியில் பேச ஆரம்பிச்சேன். இன்றைக்கு எஸ்பி வேலுமணி எவ்வளோ மிக முக்கியமான நபர்னு உங்களுக்கு தெரியும். அந்த நபருடைய திருமணத்திற்கு annamalai பிரசன்ஸு, edappadi ஆப்சன்ஸ். இதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. edappadi அதற்கு முன்னாடி தான் தேனியில் பெரிய குளத்தில் அவ்வளோ பெரிய மீட்டிங் போடுறீங்க, எங்கள் கட்சி பலமாக இருக்கிறது, நாங்கள் இடம் பிரிஞ்சு போகவில்லை அப்படின்ட்டு அந்த இடத்துல நீங்கள் ஓபிஎஸ்லாம் குறை சொல்லி எல்லாம் பேசிட்டு எவ்வளவு மிக முக்கியம், அதாவது கட்சியில் edappadiக்கு பிறகு மிக முக்கியமான நபராக edappadiக்கு பக்கபலமாக எந்த நேரம் பார்க்கப்படக்கூடிய ஒரு முகம் யாருன்னா எஸ்பி அவர்கள். நீங்கள் எஸ்பி வேலுமணியுடைய திருமணத்திற்கு edappadi அவர்கள் போகலை. edappadi அவர் வராரா இல்லையான்னு எல்லாத்துக்கும் தெரியும் முன்னக்கூட்டியே. edappadi போகலைன்றதுனால வேறு கட்சி நபர்கள், முன்னாள் அமைச்சர்கள், இந்நாள் இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் யாரும் போகாமல் இருந்தாங்களா? எல்லாருமே போனாங்க. அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுங்க, edappadi வந்தாலும் வராவிட்டாலும் அந்த நிகழ்வில் எல்லோரும் கலந்து கொள்கிறார்கள். நம்மளது edappadiக்கு it's a breathing time. உங்களை வந்து ஆசுவாசப்படுத்தி கொண்டு ஒரு சரியான முடிவு எடுக்கக்கூடிய நிலைக்கு தள்ளி இருக்கிறார்கள். நம்பர் ஒன். நம்பர் ரெண்டு, annamalai இந்த நிகழ்வில் பங்கு பெற்றது. annamalai வந்த உடனே சித்தாந்த ரீதியாக ரெண்டு பேரும் எதிரின்னு சொல்லி சண்டை போட்டுருக்கக்கூடிய இடத்துல annamalai வந்தோடனே ஒட்டுமொத்த எம்எல்ஏக்களும் ஒட்டுமொத்த முன்னாள் அமைச்சர்களும் எந்திரிச்சு நிற்கிறீங்க. எந்திரிச்சு நின்று பயங்கரமாக ஆற தழுவுறீங்க. இதில் கூடுதலாக annamalai என்னமோ பெரிய நபர் போல் வந்து இவர் வந்து வணக்கம் வச்சு பேசுனது இல்லாமல் தட்டி கொடுக்குறாரு எல்லாத்தையும். annamalai வயசில் சின்ன பையன், அனுபவத்தில் சின்ன பையன், அவ்வளோ சீனியர் மோஸ்ட் நபரை தட்டி கொடுக்குறேன்னா உனக்கு மத்திய அரசில் உனக்கு எந்த அளவுக்கு வந்து உனக்கான முக்கியத்துவம் கொடுத்து உனக்கான எவ்வளோ ஒரு அதிகாரத்தை கொடுத்திருந்தால் இவ்வளோ பெரிய நபர்களை இப்படி தட்டி கொடுக்க சொல்லணும்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ இந்த இடத்துல நீங்கள் ரொம்ப இயல்பாக புரிஞ்சுக்கிறது ஒரே ஒரு விஷயம்தான். எஸ்பி வேலுமணி அவர்கள் நாளைக்கு கட்சியின் தலைமையாக மாறப்போகிறாரா அல்லது edappadi அவர்களே தன் தலைமை பதவியை தக்க வைத்து போகிறாரான்றது தான் இவ்வளோ பெரிய பிரீத்திங் டைம். நீங்கள் எஸ்பினாக்கா நாளைக்கு சுப்பீரியர் பவராக மாறுவார், கட்சியின் மிகப்பெரிய சுப்பீரியர் பவராக மாறுவதற்கும் அது பயன்படும் பொழுது ஸோ edappadi அவர்கள் என்ன செய்ய போகிறார்? நாளைக்கு இந்த edappadi மட்டும் ஒத்துக்கிட்டார்னா அலையன்ஸுக்கு நூறு சதவீதம் ஓபிஎஸ் வந்துடுவார், சசிகலா உள்ளே வந்துடுவாங்க, டிடிவி கட்சியை கலைச்சிருவார். கலைச்சிட்டு அதிமுகவோட இணைந்து இந்த முறை வந்து இந்த அலையன்ஸ் மிக முக்கியமாக எப்படின்னாக்கா ஏற்கனவே பதினெட்டு பதவி சதவீதம் ஓட்டு வாங்கின அந்த அந்த பிஜேபியோட அந்த அலையன்ஸ் அப்படியே இருக்குது. கூட வந்து இருபத்தஞ்சி சதவீதம் ஓட்டு ஓட் பர்சன்டேஜ் இருக்கக்கூடிய இந்த அதிமுக சேரும் பொழுது திமுகவை மிக எளிமையாக கபலீகரம் செய்வதற்கு அது பெரிய ஒரு வாய்ப்பாக அமையும். அதை கூட vijay இந்த பக்கம் இருக்கிறார் பொழுது vijay சிறுபான்மை ஓட்டை கன்சால்டேட் பண்ணிட்டார்னா டிசைடிங் ஃபேக்டர் அதுதான். அது இந்த பக்கம் வரும் பொழுது திமுக படுதோல்வியை சந்திப்பதற்கு மிக முக்கியமாக vijay அந்த இடத்துல இருப்பார் பொழுது இந்த திருமண வரவேற்பு நிகழ்வுக்கு முன்னாடி நடந்த இன்னொரு நிகழ்வு ஈஷா யோகா மையத்தில் அமித்ஷா வந்தது. அந்த இரவில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எஸ்பி வேலுமணி அங்கே போய் மிக முக்கியமான சந்திப்பை பேசினதுன்னும் பொழுது இப்போ எஸ்பி அவர்கள் நாளைக்கு சுப்பீரியர் பவராக மாறுவதற்கான எல்லா நிகழ்வும் நடந்து கொண்டிருக்கிற நிகழ்காலத்தின் பொழுது ஸோ நம்ம சொன்னது போல் கூட்டணி ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம்டு. இப்போ இந்த முறை நான்கு முனை போட்டியில் வழக்கம் போல் அண்ணன் சீமான் தனியாகவும் vijay திமுகவுடைய அந்த கூட்டணியை உடைக்கக்கூடிய வேலையை அடுத்து அவர்கள் செய்ய செய்ய போகிறாரா செய்கிறாரான்றதையும், அது இல்லாமல் நேரடியாக vijay தனியாக அவர் ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணுறாரா, அவர் ஒரு பக்கம், dmk ஒரு பக்கம், admk ஒரு பக்கம் பொழுது இந்த கூட்டணியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு எவ்வளோ பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தினா நிச்சயமாக vijay அதிமுக கூட கூட்டணி போகிறாரு போகலன்றதெல்லாம் தாண்டி திமுக தோற்பதற்கான எல்லா வழிவகையும் இது வலியுறுத்திடுச்சு. கிட்டத்தட்ட இந்த நடக்க நடக்கக்கூடிய நிகழ்வுலாம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு திமுக கூப்புக்கு போகக்கூடிய வேலையும் எதிர்கட்சி அரசியல கூட வந்து உட்காராதற்கான வேலையும் செய்வதற்கான முனைப்பாக தான் போயிட்டு.
இப்போ அதிமுகவோட பாஜக கூட்டணி வைக்கிறாங்க அப்படின்ற நிலைமையில எப்படி போயிட்டு தவெக போயிட்டு அதிமுக கூட கூட்டணி வைக்கும்னு நினைக்கிறீங்க?
அவங்க ரெண்டு பேரும் வச்சா இவங்க எப்படி வைப்பாங்க? அவங்க வைக்காட்டி இவங்க வைக்கலாம், மேபி மே not be. ஏன்னா வந்து நாளைக்கு ஒரு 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 கிளியர் ஸ்ட்ராட்டஜி எப்படின்னாக்கா அரசியலில் கூட்டணி என்பது எப்போ முடிவாகும்னா எலெக்ஷனுக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியோ என் முதல் நாள் இரவில் கூட முடிவாகலாம். ஸோ அப்படி இருக்கும் பொழுது விஜயுடைய இம்பேக்டை வந்து அவர் வந்து எந்தளவு களத்தில் இறங்கி மக்களை ஈர்க்கிறாரோ அதை பொறுத்து களம் மாறும்.
நீங்கள் எவ்வளோ பெரிய அலைன்ஸ் இந்த பக்கம் வச்சிருந்தாலும் மக்களுக்கு அதிருப்தி. கிட்டத்தட்ட நேற்று முளைச்ச கட்சி கிடையாது அதிமுகவோ திமுகவோ. ரெண்டு பேரோட ஆட்சி முறையும் இங்கே பார்த்து பார்த்து சலிச்சு போனவனுக்கு சமகாலத்தில் vijay அவர்கள் உள்ளே வந்து இந்த ஆட்சி நல்லாட்சியை கொடுக்கணும், இந்த நபர்களை இங்கேருந்து அப்புறப்படுத்தணும்னு சொல்லிட்டு சொஃபஸ்டிகேட்டாக வாழக்கூடிய வாழ்க்கையை தூக்கி போட்டு வந்திருக்காருன்னும் பொழுது அவர் ஏற்படுத்த போகக்கூடிய இம்பேக்டை பொறுத்து தான் அடுத்த களம் மாறுவதுன்றது ஒன்று இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய இம்பேக்ட் vijay ஏற்படுத்தினாலும் இந்த பக்கம் admk அலைன்ஸ் ஏற்படுத்தினாலும் அடி யாருக்குன்னா திமுக தான். ஸோ ரொம்ப தெளிவாக அந்த ஒரு விஷயத்தில் இருக்கணும் பொழுது திமுக என்ன செய்ய போகுது, என்ன குரலி வித்து காட்ட போகுது, என்னெல்லாம் பண்ண போகுதுன்றது நான் கேள்விப்பட்ட வரை திமுக இன்னும் ஒரு மூணு மாதம் அதிகபட்சம் இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருப்பாங்க, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ், அதுக்கப்புறம் ஊடகங்கள், இது எல்லாத்துக்கும் ஒரு டைஅப் வைப்பதற்கான ஒரு வேலையை பேசி கொண்டிருக்கிறார்கள்னு செய்தி கேள்விப்பட்டேன்.
ஸோ சோஷியல் மீடியா மூலமாக கவர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
இவர்களுடைய ஆட்சி நடந்தது பெரிய விஷயத்தை விளம்பரமாக அவங்களுடைய சேனலில் போட வைக்கிறது, அதுக்கப்புறம் அதை பற்றி ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் பேச வைக்கிறது. நீங்கள் எழுதி வச்சுங்க, irfanலாம் உள்ளே வந்துடுவான். அதில் திமுக என்ன மாதிரியான ஆட் கொடுக்குறான், என்ன மாதிரியான பேச்சு பேசுகிறான் நீங்கள் பாருங்கள். ஸோ அவங்க அந்த மாதிரியான விஷயத்தை கையாளுறாங்க. நீங்கள் என்ன மாதிரி விஷயத்தை கையாண்டாலும் சரி அடி கன்ஃபார்ம்
ஸோ எது பண்ணாலும் வேலைக்கு ஆகாதுன்றீங்க.
ஆகாது, ஆகக்கூடாது. அதற்கான வேலையை விஜயும் செய்யணும், பிற கட்சிகளும் செய்யணுன்றதான்.
ஆனால் சோஷியல் மீடியாவில் இந்த இன்ஃப்ளூயன்சஸோட தாக்கம் ரொம்ப பெருசு இல்லையா? ஸோ அவங்க வழியாக போனால் கொஞ்சம் ரீச் பண்ணுறது ஈஸியாக தானே இருக்கும்.
ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிடலாம். நான் சொன்ன விஷயத்தை வச்சு நீங்கள் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து என்னென்ன மாதிரி யார் யார் பக்கம் போகிறாங்க, திமுக என்ன மாதிரி விஷயம் செஞ்சுருக்கு, இது வரைக்கும் இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து பொதுவான நிகழ்ச்சி பேசியிருந்தவன் திடீர்னு அரசியலை பற்றி பேசுகிறான், அரசியலை பற்றின ஆட் போகிறான்னும் பொழுது நீங்கள் புரிஞ்சுக்கலாம் யார் யார் யாரோட டைப் வச்சு என்னென்ன வாங்கியிருக்காங்க, இரநூறுவாலேருந்து எவ்வளோ வரைக்கும் அவனுடைய பட்ஜெட் கூடியிருக்குன்றதை ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். திமுக இதைத்தான் செய்ய முடியும். நல்லது செய்ய முடியுதா? நீ இந்த விஷயத்தை செஞ்சிட்டப்பா காட்டுப்பா, இவ்வளோ விஷயம் நீ நல்லா செஞ்சுட்டேன்னு காட்டு. நீ பேசுறதெல்லாம் பெரியாரை பற்றி பேசுறது, பெண்ணியம் பற்றி பேசுறது, இந்த பக்கம் சமூக நீதி பற்றி பேசுறது, மதுவை ஒழிக்கிறேன்னு பேசுறது, நான் செய்கிறது எல்லாம் அக்கப்புறம் இந்த பக்கம் உங்கள் ஆட்சி நடந்துக்கிட்டு இருக்கணும் பொழுது நீங்கள் இன்ஃப்ளூயன்சரை வச்சு இந்த முறை எலெக்ஷன் டயத்தில் இன்ஃப்ளூயன்சர் சம்பாதிப்பான், அவ்வளோதான். ஆனால் ஆட்சி மாற்றம் என்பது நிச்சயமாக நடக்கும்.
ஓகே. ஸோ வடிவேலு அவர்கள் ரீசெண்டாக ஒரு இடத்துல பேசும்போது திமுக தான் வர தேர்தலையும் இரநூறு தொகுதிகளுக்கு மேலே ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்
ஸோ திமுக வந்து வடிவேலை இறக்கி தான் விஜயகாந்த் அட்டாக் பண்ண வச்சாங்க.
ம்
அது எந்த அளவுக்கு போச்சு அப்படின்றத நம்ம பார்த்துருப்போம். மறுபடியும் வடிவேலை உள்ளே எடுத்துட்டு வராங்க. விஜயகாந்துக்கு என்ன நடந்துச்சோ அதை இந்த தடவை விஜய்க்கு பண்ண போறாங்க வடிவேலை வச்சு அப்படின்னு ஒரு டாக் போகுது.
<laughs> தம்பி, விஜயகாந்துக்கு இருந்த கூட்டம் முடியாது விஜய்க்கு இருக்கிற கூட்டம். இருபத்தி மூணாம் புலிகேசி உள்ளே வந்தேன்னா புளியை கரைச்சி ரசம் வச்சு விட்டுருவாங்க பசங்க, புரியுதுங்களா? நீங்கள் உங்கள் பருப்பெல்லாம் வந்து விஜயகாந்தோடு முடிஞ்சு போச்சு. நீங்கள் vijay அவர்களை நோக்கி நீங்கள் எவ்வளோ பெரிய பிரம்மாஸ்திரத்தை கொண்டு வந்து இங்கே வந்து கலங்காலாம் நினச்சா கூட பத்து காசுக்கு எடுபடாது. பட்டு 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 பட்டுன்னு பசங்க அடிப்பானுங்க. வடிவேல் செய்த சேட்டை, வடிவேல் வந்து வடிவேலுக்கு இது நல்லாவே தெரியும். ஏதோ வந்து வடிவேலுக்கு இப்போ இருக்கக்கூடிய நிலை என்னன்றது நல்லா தெரியும். நீங்கள் வந்து ஏன் படத்தை நடிக்காமல் இப்போ சீரழிகிற, எதனால் எவ்வளோ பெரிய மோசமான நிலையை சந்திக்கிற, மக்கள் எவ்வளோலாம் பிரச்சனையை சந்திக்கிறாங்க, ஆட்சி மாற்றத்தை எப்படி விரும்புகிறாங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் வடிவேல் நீ போயிட்டு வந்து நீ dmk க்கு வேலை செஞ்சேனாக்கா பேசினாக்கா அடி எந்த அளவுக்கு விழுகும், திரும்பி வந்து எந்த மாதிரியான விஷயத்த அடுத்த ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு நிரந்தரமாக நீங்கள் வந்து சினிமா துறையிலேருந்து விலகக்கூடிய ஒரு வேலையும் நடந்துடும். ஏன்னாக்கா சினிமா வேறு, அரசியல் வேறு. அந்த வளையத்திற்குள்ளே வடிவேல் ஏற்கனவே சிக்கி பத்து வருஷம் சின்ன பணம் ஆயிட்டேன். அதே நிலைப்பாடை நீ மறுபடியும் செஞ்சிடக்கூடாது. ஏன்னா விஜயகாந்த் அவர்கள் மிக நேர்த்தியாக மிக அமைதியாக அந்த விஷயத்தை கடந்து போயிட்டார். வடிவேலை குறித்து ஒரு வார்த்தை எதிர்த்து பேசலை, எந்த இடத்துல விமர்சனம் பண்ணலை. அந்த இடத்துல அவர் தரத்தை அவர் நிரூபித்து விட்டார். ஆனால் நீங்கள் இங்கே தொண்டனை கட்டுப்படுத்த முடியும், ரசிகனை கட்டுப்படுத்த முடியாது. vijay தன் தொண்டனுக்கு உத்தரவிட்டலாம், அமைதியாக கடந்து போனார். ரசிகனை எப்படி நீங்கள் சொல்லுவீங்க? தம்பி நாற்பது அடி ஐம்பது அடி கட்டவுட்டில் மேலே ஏறி பால் பால விஷயம் பண்ணுறான்ல, அவன் யார்? அவன் ரசிகன். அவன் வந்து எதை பற்றியும் உயிரை பற்றிலாம் கவலைப்படல. அவன் தீவிர வெறியாக பக்தியாக ஒரு சில விஷயம் செய்யும் பொழுது நீங்கள் vijay அந்த மாதிரி தப்பாக பொது உட பொது இடத்துல உட்காந்து நீங்கள் பேசுனீங்கன்னாக்கா அவன் என்ன செய்வான்? என்ன வேணாலும் செய்வான். அதோடைய எதிர்வினைலாம் நம்ம வந்து எப்படியுமே வந்து க இதுதான் இப்படி தான் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ளேயே வர முடியாது. பொழுது ரசிகனுடைய மனநிலையை நீங்கள் சீண்டி பார்ப்பது தான் பேராபத்தாக முடியும். கட்சி தொண்டனை வந்து விஜயை கட்டுப்படுத்த முடியும் பொழுது இந்த விஷயத்தை வந்து வடிவேலு உணர்ந்திருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து vijay எவ்வளோ பெரிய இம்பேக்ட்னு உங்களுக்கு தெரியும். விஜயோட ரசிகரோட இம்பேக்ட் தான் உங்களுக்கு தெரியாது. தொட்டுப்பாரு, எந்த அளவுக்கு ஷாக் அடிக்குன்னு தெரிஞ்சுக்க நீங்கள். அதுக்கப்புறம்
ஓகே, ஸோ அந்த மேடையில் பேசும்போது சொல்லியிருந்தார், ஹேஷ்டேக் tvk ஃபார் தமிழ்நாடு அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு திடீர்னு போயிட்டீங்க செல்லங்களா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். ஸோ இவரே தான் ஒரு டைமில் பேசும்போது சோஷியல் மீடியாக்களை சும்மா இருக்க முடியாமல் ஏதாவது ஹேஷ்டேக் போட்டு ஏதாவது பண்ணிட்டு இருக்காங்க, நெகட்டிவிட்டியை பரப்புறாங்கன்னு பேசியிருந்தார். பட் கட்சிக்கு ஒன்று பாசிட்டிவாக நடக்கும்போது இவரே அதை வேறு விதமாக சொல்கிறாருன்னு ஒரு விமர்சனம் வைக்கப்படுது.
திமுகலையும் பிஜேபிலையும் செஞ்சவன் யார்?
அந்தந்த கட்சியோட எதிராளிங்க.
அந்தந்த கட்சியோட தொண்டர்கள்.
ம்.
இங்கே செஞ்சது யார்? கட்சி தொண்டன் கிடையாது, ரசிகன். அதுதான் அவர் சொல்கிறார், டேய் நான் என்னோட தொண்டர்களுக்கு அப்படி இன்ஸ்ட்ரக்ஷனே கொடுக்கல, நீங்கள் எங்கடா இருக்கீங்க ஸ்லீப்பர் செல் மாதிரின்றதான் அவர் சொன்னது. அப்பா எங்கே பாருங்க திடீர்னு வர்றீங்க, ஒரு சம்பவம் மட்டும் திடீர்னு காண போறீங்க. அதுதான் நான் சொன்னேன் இல்லையா, ரசிகர் மனப்போக்கு என்பது வேறு. அவர்களை நீங்கள் எந்த இடத்துலையும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அவன் ஒரே இலக்கு தான், விஜயை கொண்டு போய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல கோட்டையில் உட்கார வைக்கணும். அதுக்கு நாங்கள் என்னெல்லாம் செய்யணுமோ செய்கிறோம். எங்களுக்கு பணம் தேவையில்லை, பதவி தேவையில்லை, அடையாளம் தேவையில்லை, எங்கள் முகத்தை நாங்கள் காட்ட விரும்பவில்லை. அண்ணனை நேசிக்கிறோம், அண்ணனுக்காக செய்கிறோம். எங்கள் தலைவனை நேசிக்கிறோம், தலைவனுக்காக செய்கிறோம். இவ்வளோ தான். இந்த சிம்பிள் ஸ்ட்ராட்டஜியில் அவங்க ஒர்க் பண்ணுறாங்க பொழுது அதுதான் நீங்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் விஜய்கிட்ட. பிற அரசியல் கட்சி தலைவர்கள் போல வந்து vijay கிடையாது. நீங்கள் தொட்டீங்கன்னா எங்கேருந்து வருவானே தெரியாது, எந்த ஸ்டேட்லேருந்து வருவான், எந்த கண்ட்ரிலேருந்து வருவானே தெரியாது. அவனுடைய பதிவுகளாக இருக்கட்டும், அவனுடைய அடிகளாக இருக்கட்டும், நேரடியாக அவன் வந்து போ ஓட்டு போடக்கூடிய இம்பாக்டாக இருக்கட்டும், வேற வேற ஒரு தளத்தில் அரசியல் இது வரைக்கும் பார்க்காதது. நீங்கள் காலங்காலமாக அரசியல் சண்டைன்றதை நீங்கள் பார்த்துக்கிட்டே இருந்திருக்கீங்க. நீங்கள் அண்ணால ஆரம்பிச்சதுக்கப்புறம் எம்ஜிஆர் ஆகட்டும், கலைஞர் ஆகட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், விஜயகாந்த் இருக்கட்டும், அந்த அந்த யுத்த களம் என்பது எப்பயுமே இங்கே இருந்து கொண்டே இருக்கும். அந்த களத்தில் புதுசாக வந்திருக்கக்கூடிய நபர் யாரும் அந்த யுத்தம் நிற்கலை. vijay அவர்கள் யுத்த களத்துக்குள்ளே வந்திருக்காரு. ஆனால் இங்கே என்ன கூடுதலாக பல ஆயிரம் கோடி நபர்களை தனக்கே தெரியாமல் அழைத்து வந்திருக்கிறார்.
அதுதான் இங்கே இப்போ முக்கிய முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து நிராயுதபாணியாக வருவதற்கும் கொஞ்சம் பேரை வச்சுட்டு வர்றதற்கும் கோடி நபரை வச்சுட்டு வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அப்போது இங்கே வந்து நம்பர்ஸ் தான் எல்லாத்தையும் முடிவு பண்ணணும் பொழுது கோடியில் இருக்கிற நம்பர்ஸ் தேவையில்லாமல் நீங்கள் முட்டும் போது தெரு கோடிக்கு போயிடக்கூடாது.
தயாளம்மாள் அவர்கள் வந்து மருத்துவமனையில், அப்போலோ மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. ரொம்ப சென்சிட்டிவான விஷயம் தான். பட் சோஷியல் மீடியாக்களில் நிறைய பேர் போடுற போஸ்ட்டில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, உலகத்தரம் வாய்ந்த சிகிச்சையை இங்கே ராஜீவ்காந்தி மருத்துவமனையிலே அரசு மருத்துவமனையில் நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் ஒருத்தருக்கு பிரச்சனைனா மட்டும் ஏன் அவ்வளோ போயிட்டு ஒரு தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கணும் அப்படின்னு ஒரு கேள்வி எடுத்து வைக்கிறாங்க.
That's choice. நம்ம அதை வந்து விமர்சனம் பண்ண முடியாது. இது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட உரிமை, அவங்களுக்கான தேர்வு செய்யக்கூடிய அனுமதி, அவங்களுக்கான உரிமை எல்லாமே இருக்கணும் பொழுது அது ஒன்று. ஆனால் நம்ம எதை மேற்கோள் காட்டி கேட்கலாம்னாக்கா, இந்த கர்ப்பிணி பெண்ணை வந்து அவருடைய வயது இந்த சிசு இறந்த பொழுது மேல் சிகிச்சைக்காக அரசாங்க மருத்துவமனைக்கு போகாமல் ப்ரைவேட் செக்டர்ஸ்க்கு போகும்பொழுது அப்போ சென்னை போன்ற பெருநகரில் மட்டும்தான் அந்த ஃபெசிலிட்டி இருக்கணும் பொழுது இப்போ மாசு அந்த துறைக்கு போட்டு இது வரைக்கும் அந்த துறையவே மாசு பண்ணி வச்சிருக்காருன்னு தான் நம்ம மிக முக்கியமாக பார்க்கப்படணும் பொழுது அதையே இன்னும் சரி செய்யலை. நீங்கள் வந்து பலாயிரம் கோடி முதலீடு வந்ததுன்னு தமிழ்நாட்டுக்குள்ளன்னு சொல்லும் பொழுது இருக்கக்கூடிய நிதிகளை வைத்துக்கொண்டு ஒரு மருத்துவ கட்டமைப்பையோ ஒரு கல்வியில் இருக்கக்கூடிய மேம்பாட்டையோ சரியாக செய்ய முடியல. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸோட இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை நீங்கள் வந்து சரி பண்ண முடியலன்னும் பொழுது இங்கே ப்ரைவேட் செக்டார்ஸ் மட்டும் எப்படி இவ்வளோ தூரம் வளருதுன்னும் பொழுது அப்போ எல்லாத்தையும் வணிகமயமாக பார்க்கக்கூடிய நீங்கள் வந்து மாணவ பிள்ளைகளுக்கு எளிமையாகவோ மக்களுக்கு கிடைக்கக்கூடிய மருத்துவத்துறையில் எந்த அவனம் எந்த ஒரு அக்கறையும் கவனமும் செலுத்தாத ஒரு ஆட்சி எதுனாக்கா திமுக ஆட்சினும் பொழுது இவர்கள் தன் குடும்பம் தன் குடும்பத்திற்காக மட்டுமே ஒரு ஆட்சி நடக்குன்னா திமுக. இந்த திமுகவில் உள்ள ஒவ்வொரு அமைச்சர் பெருமக்களும் ஒவ்வொரு எம்எல்ஏவும் அவன் அவன் குடும்பத்தை மட்டும் பார்த்துக்கிட்டு போகக்கூடிய ஒரு சூழல் நிலவுது இல்லையா? இதுதான் மோசமான ஒரு விஷயமா இருக்கணும் பொழுது அந்த ஃபாசிசம்னு ஏன் சொல்கிறாங்கனாக்கா இதனால தான். இந்த இந்த பாசிச போக்கையும் இந்த பாயசங்களும் ரெண்டு சேர்ந்துட்டு பண்ணக்கூடிய அட்ராசிட்டியை ஒழிக்கக்கூடிய ஒரு எலெக்ஷனாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாக இருக்குன்றதுக்கான வேலையை தான் vijay பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஓகே, உங்கள் நேரம் ஒதுக்கி நேர்காணலில் நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம். வணக்கம்.
நன்றி.